இனிய வணக்கம். 2021 ஜூன் மாதம் 14ஆம் தேதின்னு நினைக்கிறேன். நாங்கள் நெடுங்கேணி பகுதி தாண்டி முல்லைத்தீவு ரோட்டில் போய் கொண்டிருக்கும் போது வெப்பிள் என்கின்ற ஒரு புதிய வகையான பழத்தை வந்து எனக்கு என்னுடைய நண்பர்கள் அறிமுகப்படுத்தினாங்க. அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலியை மேக் பண்ணியிருந்தேன். இது கனகாலத்துக்கு முதல் எடுத்தது பாருங்கள். ஜூன் மாதம் போனால் நீங்களும் சாப்பிட்லாம். இது வந்து ஒரு அடர்ந்த காடுன்னு சொல்ல முடியாது, ரோட்டு கரையோரமாக இருக்கிற, ஆனால் பின்னாலெல்லாம் மிகவும் அடர்ந்த காடான ஒரு பகுதி தான். அங்கங்கே உங்களால் அந்த வெப்பிள் பழங்களை பார்க்க முடியும். இது ஒரு ஆரஞ்சு நிறத்தில் மிகவும் கவர்ச்சிகரமான தோற்றத்தில் இருக்கும். பாருங்கள் எப்படி அதை பிடுங்க வேண்டியதாக சூழ்நிலை இருக்குன்னு. ஏன்னா மிக மிக உயரத்தில் அந்த கொடிகளில் படர்ந்து மரத்துக்கு மேலே வந்து அது இருந்தது. ஸோ ஆயிரதுன்றது வந்து கொஞ்சம் கடினமாக இருந்தது. மிக நீளமான கம்பெடுத்து மேலே வரைக்கும் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. ஆனாலும் இது ஒரு நல்ல முயற்சியாக இருந்தது.
இது வந்து ரேரா கிடைக்கக்கூடிய ஒரு பழம். இப்போ இந்த வளிமண்டலத்தில் காணப்படுற பொல்யூஷன் எல்லாம் குறைஞ்சதன் காரணமாக கொத்து கொத்தா இப்போ காய்ச்சிருக்குது. ரைட். இது வந்து என்ன பேருண்டா வெப்பிள் பழம். ரைட். வெப்பிள் கொடி இல்லை, இந்த கொடி வந்து நல்ல திடமான கொடி. ஆரம்ப காலங்களில் இதெல்லாம் இந்த கட்டுறதுக்கு பயன்படுத்தப்பட்டது. இன்றைய காலங்களில் நாங்கள் இந்த நவீனமயமாக்கல் காரணமாக இதெல்லாம் நாங்கள் மறந்துட்டோம். ஸோ அதெல்லாம் இனியும் செய்யணும் நாங்கள். அதுக்காக தான் இப்போ நாங்கள் காட்டுக்கு இறங்கி இருக்கிறோம். இந்த இயற்கையான பழங்களை, இந்த பழங்களை உண்பதனூடாக எங்களுக்கு இந்த சுகர் மற்றும் இந்த கொலஸ்ட்ரால், இந்த உடம்புல இருக்கிற சமநிலைத்தன்மையை இன்னும் நல்லா கூட்டுறதுக்கு இந்த வெப்பிள் பழம் உதவும். ரைட். அப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னா, இப்படியான அந்த ஆரம்ப காலங்களில் மனிதனுடைய பழங்களை தேடி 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 உண்பதனூடாக மீளவும் எங்களோட ஒரு திடகாத்திரமான வாழ்க்கை என்ன செய்யலாம், தேடி பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த பழத்தினுடைய சுவை எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். இதை தான் நாங்கள் உரிக்கும் போது இந்த பழத்தினுடைய தோற்றம் வந்து இவ்வாறு தான் காணப்படும். இதனுடைய உட்பகுதியில் இப்படி வித்துக்களாக அமைந்து இந்த பழங்கள் காணப்படுது. அதோட இந்த வெளிப்புற தோலும் நல்ல இனிப்பாக இருக்கும். அதாவது முதல்ல இந்த பழத்தினுடைய டேஸ்ட்டை வெளிப்புற தோலினுடைய சுவை இதை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். நீங்கள் ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டால் எவ்வாறு இருக்குமோ அவ்வாறான ஒரு சுவை ஒன்று இருக்கிறது இந்த உட்தோலில். அடுத்தது இந்த விதையும் நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு ரம்புட்டானை சாப்பிடுவது போன்ற ஒரு சுவை இதிலே காணப்படும். கிட்டத்தட்ட
இது எந்த மாதிரியான இடங்களை பெற்றுக்கொள்ளலாம்டா, உலர்வேலைய காடுகள். இந்த உலர்வேலையத்துல வந்து அதிகமாக கொடிகள், அந்த விண்ணாங்க மரத்துல வந்து அதிகமாக கொடிகள் இருக்கும். அந்த கொடிகள்ல, அந்த கொடியில ஒரு ஸ்பெஷலான கொடி தான் ஒரு திடமான கொடி, வெப்பிள் கொடி. அந்த கொடியில வெப்ப காலங்கள்ல, இப்ப எங்களுக்கு தெரியும் இந்த கோடை காலம், இந்த கோடை காலத்துல பழுக்கக்கூடிய பழம் தான் இந்த பழம். சாதுவான புளிப்புத்தன்மையும் இந்த மேல் தோலின் உட்பகுதி வந்து சாதுவான இனிப்புத்தன்மையும் கொண்டு நல்ல டேஸ்டா இருக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த நெடுங்கணி பாதையின் ஊடாக முல்லைத்தீவு நோக்கி செல்லும் போது, முள்ளியவளை நோக்கி செல்லும் போது அந்த இடையில அங்காளி பக்கம் இஞ்சாலி பக்கம் அந்த காடுகளை வெட்டி வீதியில் அமைக்கப்பட்ட விளைவாக ரெண்டு பக்கம் அதிகமாக அந்த வெப்பிள் கொடிகள் காணப்படுகின்றது. அந்த வெப்பு கொடியில ரோட் சைட்லேயும் நிறைய பழம் இருக்கு. நீங்கள் வந்து இப்படி பழத்தை இப்படி இப்படி இதை பிடிச்சி இழுத்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே கொட்டுன்றோம். அந்த பழத்தின் தண்டை பிடிச்சி அப்படியே அந்த உடைச்சி பெறுவதனூடாக கொத்து கொத்தான பழங்களை நீங்கள் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். Thank you.
Mullaitivu பாதையே மிகவும் அழகாக இருக்கும். இரண்டு பக்கங்களிலும் மிக உயரமாக வளர்ந்த வீரை மரங்கள், பாலை மரங்கள் மற்றும் காட்டு மரங்கள் நிறைந்த ஒரு ரம்மியமான சூழலாக அந்த பாதையே காணப்படும். மிக மிக அழகான ஒரு காட்சியாக இது இருக்கும். ஆகவே அந்த இடத்துல நாங்கள் வெப்பிள் பழங்களை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நேராக நாங்கள் அதே பாதையினால் முல்லைத்தீவு நோக்கி புறப்பட்டோம். ஸோ அங்கே நாங்கள் என்ன செய்தோன்றது அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி.